எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI channel. நம்ம இந்த வீடியோவில் current affairs 1 year subscription பற்றி பார்க்க போகிறோம். ஸோ 1 year Subscribtion பற்றி நம்ம ஏற்கனவே யூடியூப்பில் வீடியோ போட்டிருப்போம். என்னென்னா 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன்னா 1 இயர்க்கான டெய்லி Current Affairs PDF வந்து கொடுப்போம், மந்த்லி Current Affairs PDF வந்து கொடுப்போம், வீக்லி Current Affairs test வந்து கண்டக்ட் பண்ணுவோம், monthly current affairs test conduct பண்ணுவோம். ஸோ இதான் வந்து 1 year Subscribtion. இந்த 1 year Subscribtion பார்த்தீங்கன்னா இப்போ எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா இப்போ செப்டம்பர் 7ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷனை பொறுத்த வரைக்கும் இதில் எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் உங்களுக்கு 1 இயர்க்கான Current Affairs provide பண்ணுவோம் அப்படின்னா இப்போ வர செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ செப்டம்பர் 1லேருந்து அடுத்து ஆகஸ்ட் 31 வரைக்கும். இது எந்த ஆகஸ்ட் 31னா 2025, 2025ஆம் ஆண்டு நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட் 31 வரைக்கும். இந்த இயர் செப்டம்பர் 1லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் 31 வரைக்கும் 1 இயர்க்கான டெய்லி Current Affairs PDF வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ண போகிறோம், வீக்லி டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி மந்த்லி Current Affairs PDF வந்து ஷேர் பண்ண போகிறோம், Monthly Test வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ டெய்லி பிடிஎஃப் அப்படின்னா நம்ம யூடியூப்ல இருக்கு இல்லையா, அந்த வீடியோ போடுறோம் இல்லையா, அந்த பிடிஎஃப் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். அடுத்து 1 வீக் முடிஞ்சோடனே வீக்லி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் ஒவ்வொரு வீக்குக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி Current Affairs 1 month முடிஞ்சதுக்கப்புறமா அந்த மந்த்லி Current அஃபேர்ஸை டாபிக் வைஸாக அரேஞ்ச் பண்ணி appointments, awards and recognition, national current affairs, state and scheme, Tamil Nadu, அந்த மாதிரி உங்களுக்கு டிஃபென்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் வைஸாக அரேஞ்ச் பண்ணி மந்த்லி Current Affairs PDF வந்து கிரியேட் பண்ணியிருப்போம். அந்த பிடிஎஃப்பும் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுவோம். அடுத்து அந்த பிடிஎஃப் ஷேர் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு மந்த்லி டெஸ்ட்டும் வந்து கண்டக்ட் பண்ணிடுவோம். ஸோ 1 இயருக்கு வந்து 1 இயர் டூரேஷனுக்கு வந்து இந்த பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இதில் ஜாயின் பண்ணணும்னா அப்கமிங் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுற யாராக இருந்தாலும் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் Current Affairs பேட்சுக்கு. ஸோ இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 600 ருபி. ஸோ இதை எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். பே பண்ண ரிசல்ட் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும். அனுப்பிட்டு 1 year Subscribtion அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவோம் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில். நெக்ஸ்ட் வந்து செப்டம்பர் 1லேருந்து ஆகஸ்ட் 31 வரைக்கும் உங்களுக்கு daily PDF, monthly PDF, weekly test, monthly test அதில் ஷேர் பண்ணுவோம். ஸோ லாஸ்ட் இயர், சாரி, இந்த வருஷம் செப்டம்பர் 1லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் 31 வரைக்கும் இந்த Vality இருக்கும், 1 year சப்ஸ்கிரிப்ஷனுக்கான Vality. So இவ்வளோதான். இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணும், டவுட் இருக்குது, அதை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.